நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. முகூர்த்த நாள் என்று சொல்லுகிறார்களே, அது நல்ல நட்சத்திரம், சரியான திதி, சரியான கிழமை, அந்த கிழமைக்குள்ளே நல்ல லக்னம், யோகம் நன்றாக இருக்க வேண்டும், இத்தனையும் பார்த்து வைக்கிறார்கள். இதுவரை நான் சொன்னதெல்லாம் பொதுவான நன்மைகள். ஒரு நட்சத்திரம் சரியான நட்சத்திரமாகவே இருந்தாலும் இன்னாருக்கு கல்யாணமோ எதுவோ அவருக்கு அந்த நட்சத்திரம் அந்த நாள் பொருந்தி இருக்க வேணுங்கிற தேவையில்லை. அவருக்கு அந்த நட்சத்திரத்தில் பண்ணுவது பொருந்தாமலும் இருக்கலாம். அதனால் நாளை மாற்றுவார்கள். அதே நாள் வேறொரு நட்சத்திரக்காரருக்கு பொருந்தலாம். இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து நாள் குறிக்கிறார்களே. செவ்வாய்க்கிழமை பண்ண மாட்டார்கள், சனிக்கிழமை பண்ண மாட்டார்கள், அஷ்டமி நவமி பண்ணுவதில்லை. இதெல்லாம் ஒரு கல்யாணத்துக்கோ பூணல் கல்யாணத்துக்கோ சீமந்தம் செய்கிறோம், அதை போல இருப்பது பார்ப்பதுண்டு. கேள்வி என்னவென்றால், அப்படியே ஒருவேளை அது செவ்வாயிலோ சனியிலோ வைத்தால், அஷ்டமி நவமியில் வைத்தால் அப்ப கண்டிப்பா அந்த காரியம் கெடுமா? அப்படி இருந்தால் தானே அதை கண்டு பயப்பட்டு சரியான நாளில் வைக்க வேண்டும். அது கெடாது என்றால் வைத்தால் என்ன? இதான் அவர் கேள்வி. இப்படி பார்ப்போம். நன்றாக படித்திருந்தால், நன்றாக ப்ரிப்பேர் பண்ணி படித்தவர்கள் கண்டிப்பா நல்ல மார்க் எடுப்பார்கள். இது நான் சொல்கிறேன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அதை தலைகீழாக திருப்பி நல்ல மார்க் எடுத்தவர்களெல்லாம் ஓஹோன்னு ப்ரிப்பேர் பண்ணி படித்தவர்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அநேகமாக உண்மையாக இருக்கும். நன்றாக படிக்காவிட்டால் எப்படி மார்க் வரும்? ஆனால் ஒரு சில இடங்களில் அது எப்படியோ வந்திருக்கலாம். அதனால் ரெண்டுமே ஒரு சின்ன சதவிகிதம் தப்புவதற்கு வாய்ப்புண்டு. நன்றாக படித்திருந்தும் சரியான மதிப்பெண் வராமல் போகலாம். நல்ல மதிப்பெண் வந்திருந்தும் சரியாம படிக்காமலே வந்திருக்கலாம். ரெண்டும் சாத்தியம். நம் வாழ்க்கையிலே சிலரை பார்க்கும்போது இவர் இப்படி ஓஹோன்னு இருக்கிறாரே, இவருக்கு ஒன்றும் அதற்குண்டான புத்திசாலித்தனமோ உழைப்போ இருப்பதாக தெரியவில்லையே, ஏன் நம்மை பற்றியே கூட அவ்வப்போது தோன்றி இருக்கிறது.
அதனால் ஒரு சின்ன சதவிகிதம் இது எல்லாவற்றிலும் மாறுதல் இருக்கும். அது இருக்கும் என்பதற்காக அந்த எக்ஸப்ஷனை ரூல் ஆக்கி விடக்கூடாது. அது விதி விலக்கு, அது விதியாகி விடுமா? யாரோ ஒருத்தர் 10வது மாடியிலிருந்து விழுந்தார், ஒரு கீறல் கூட இல்லை, தப்பித்து விட்டார். செய்தித்தாளில் படிக்கிறோம். விழுந்தா பார்க்க முடியும்? எல்லாரும் தான் தப்பித்து விடுவார்களா? யாரோ ஒருவர் இருவருக்கு நடக்கலாம். அத போலே இந்த நாள் நட்சத்திரம் எல்லாம் பொதுவாக சொல்லப்பட்டவை, அநேகமாக சரியாக இருக்கும். அதற்கென்று நான் மாற்றி வைத்தேனானால், செவ்வாய்க்கிழமையில் வைத்தால் கெட்டு போய்விடுமா என்றால் கெடாமலும் இருக்கலாம். ஆனால் அது விதி விலக்கு. அங்கேயும் அதே போலத்தான் விதி விலக்கை போய் விதியாக்கி விடக்கூடாது. இது கேள்வியின் ஒரு பகுதி. பொதுவான நாட்கள் இருக்கட்டும், அப்படி நாள் நட்சத்திரம் பார்த்துத்தான் செய்ய வேண்டும் என்றால் அது புரிகிறது. எல்லாவற்றுக்குமே பார்க்க வேண்டுமா? எடுத்ததற்கெல்லாம் பார்க்க வேண்டுமா? அது தேவையில்லை. அவ்வளவு ஏன்? ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் அப்தபூர்த்தி ஆயுஷ ஹோமம் பண்ணுவார்கள். அந்த பிறந்த நாள் செவ்வாய்க்கிழமையில் வந்தால் அன்றுதான் செய்வோம். அது சனிக்கிழமையிலோ அஷ்டமியிலோ வந்தால் அன்றுதான் செய்வோம், மாற்றியா வைப்போம். அப்போது யாருமே இது அஷ்டமி இது செவ்வாய் என்றெல்லாம் சொல்லுவதே இல்லையே. ஒருத்தருக்கு ஷஷ்டப்த பூர்த்தி வந்தது, தாராளமா செவ்வாய்க்கிழமை வரலாம், பண்ணத்தானே செய்கிறோம். அதனால் அது மொத்தமாகவே தப்புன்னு நினைக்க வேண்டாம். இன்னென்னத்துக்கு வேண்டாம்னு வைத்திருக்கிறார்கள். அதில் என்ன வித்தியாசம் இருக்கும்? பிறந்த நாள் என்பது அது அந்த நாள், அந்த மாசம், அந்த நட்சத்திரத்தில் தான் வரும். நம் கையில் இல்லை, நம்மால் மாற்ற முடியாது. ஆனா கல்யாணத்துக்கு நாள் பார்க்கும்போது அப்படி இல்லையே. பொருத்தமாக 4-5 நாட்கள் கிடைக்கும், அதற்குள் வைத்துக் கொள்ளப் போகிறேன். ஆனால் அதே போல் சஷ்டத்து பூர்த்திக்கு 4-5 நாட்கள் கிடைக்குமா? ஒரு குழந்தையினுடைய முதல் பிறந்த நாளைக்கு வெவ்வேறு நாளாக கிடைக்கும், ஒரே நாள் தான் கிடைக்கும். அந்த இடத்திலெல்லாம் யாரும் இப்படி நாள் பார்த்துன்னு சொல்ல மாட்டார்கள். எந்த நாளில் வருகிறதோ அந்த நாள்.
இன்னும் இதில் மூன்றாவது வகை ஒன்று இருக்கிறது. நமக்கு சௌகரியமான நாளில் வைத்துக் கொள்ளலாமா? பிறந்த நாளேயாக இருக்கட்டும், ஷட்டத்து பூர்த்தியாக இருக்கட்டும், எல்லாரும் வெளியூரில் இருப்பவர்கள் தான் அன்றுதான் வர முடிகிறது. அதனால் இதை மாற்றி வைத்துக் கொள்கிறோம்னு சொல்லுவார்கள். அந்த மாற்றி வைப்பதற்கும் சில வழிமுறைகள் சொல்லப்பட்டுள்ளன. ஏன்னு சொல்லுகிறேன். ஷட்டத்து பூர்த்தி வருகிறது, சதாபிஷேகம் வருகிறது. அன்றைக்கு அதே வீட்டில் பேரனோ பேத்தியோ பிறந்து அவர்களுக்கு தீட்டு இருக்கலாமே, அப்ப அன்று பண்ண மாட்டார்கள். அந்த சதாபிஷேகத்தை வேற நாளில் தான் வைப்பார்கள். அந்த வேற நாள் எது என்பதற்கும் கணக்குண்டு. இதே நட்சத்திரத்தில் அடுத்த மாதத்தில் வைக்கலாமா? அதெல்லாம் வாத்தியார் சுவாமிக்கு தெரியும். அதனால் இதை போல் மாறுமிடங்களும் உள்ளன. நம் கையில் இல்லாதவற்றை மாற்ற மாட்டார்கள், நம்ம கண்ட்ரோலில் உள்ளவற்றைத்தான் மாற்றுவார்கள். அதனால் இதேதோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பார்த்து பண்ணப்பட்டதல்ல. ஆயிரம் ஆயிரமான ஆண்டு காலமாக பார்த்து பார்த்து எழுதி வைத்த ஜோதிட சாஸ்திரம். அதற்கென்று அன்றாடம் நான் தானம் கொடுப்பதற்கோ தர்மம் செய்வதற்கோ கோவிலுக்கு செல்வதற்கோ நாள் நட்சத்திரம் பாருன்னு யாரும் சொல்ல மாட்டார்கள். இதெல்லாம் முக்கியமான சில நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் பார்ப்பார்கள். அதற்கெல்லாம் அவசியம் பார்த்து தான் செய்ய வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.